ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் கிளம்பியாச்சு. ஆடி அமாவாசைக்கு வந்து கிரிவலம் கிளம்பிட்டோம். நானும் ரொம்ப நாளாக திருவண்ணாமலை கிரிவலம் போகணும் போகணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் போகவே முடியல, ஏதாவது ஒரு தடங்கள். ஆனால் இந்த டைம் கண்டிப்பாக போயிடணும். ஆனால் காலையிலிருந்தே போகலான்னு நினச்சேன், மத்தியானம் போக முடியல, போக முடியாது போல இருக்குன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் சூழ்நிலை மாதிரி இப்போ நைட்டு இப்போ ஒன்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சு. திடீர்னு பிளான் பண்ணி ஏழு மணிக்கு மாமனார் மாமியாவை வர சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்குறாங்க. நாங்கள் எல்லாம் ஃபேமிலியாக கிளம்புறோம். அம்மா வந்து வர முடியல, ஏன்னா ஆடு இருக்குது, பார்த்துக்கணும். அதனால் உங்களுக்கே தெரியும், லீவும் போட முடியாது, அதனால் வரல. எங்கள் அண்ணா நீ கூப்பிட்டு அவங்களும் வரலன்னு சொல்லிட்டாங்க, ஏன்னா ஆதிக்குட்டி வச்சுட்டு. ஸோ அதனால் நாங்கள் மட்டும் ஃபேமிலியாக கிளம்புறோம். எல்லாம் ரெடி ஆயாச்சு, வந்துட்டாங்க. சாப்பிட்டாச்சு. சாம்பார் வச்சுருந்தேன், சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு நீ போயிட்டு அப்படியே போகிற வழியில் குலதெய்வ கோயிலில் அப்பா வீட்டு குலதெய்வம் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான் திருவண்ணாமலைக்கு. நல்லபடியாக போயிட்டு வரணும். நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள், உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், எங்களுக்கு எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன். நாங்களாம் வீடியோ எடுக்க முடியாது, அலௌடு இல்லை. ஓகே, நான் வேண்டிட்டு வரேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடி அமாவாசைக்கு போனால் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. தோஷமெல்லாம் விலகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் மெயினாக எல்லாத்தையும் வர சொல்லி எல்லோரும் ஒன்றா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கிறேன். ஜோசியர் வேறு சுகாஸுக்கு தோஷம் இருக்குது முன்னோர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால மெயினாக கிளம்புறேன். சிவன் கோவில்னாவே நம்மளுக்கு பிரியும்ல. கிளம்பியாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்கிறோம். ஆராதனை குட்டி உங்கள் ஆயா தாத்தா கூட விளையாண்டுருக்குறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு வரேன். அடுத்த விளாக்கில் கோவில் விளாக்கில் பார்க்கலாம். இப்போ எல்லோரும் கிளம்பியாச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போப்போ அப்படியே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இந்த இந்த குழந்தைகளுக்கும் இல்லை அந்த போட்டோ, அது வந்து ஆராதனாவாம் அப்படிங்குது.
என்னது
இப்போ சொல்லுது வர அண்ணானே,
இதுதான் என்னது?
இப்போ கரெக்டாக சொல்லுது.
அது அது
அது அது நான் அண்ணாவா?
நானும் அண்ணாவோ
நானும் அண்ணா.
அம்மா தான் எங்க இருக்குது. நானும் அண்ணா.
நல்லா தெரியுது மேடத்துக்கு. ஏங்க மேடம்?
வா வா,
வேற எவன் குட்டி தான் முறை குட்டி.
கோயிலுக்கு வந்து தான் போகணும்.
இந்த கையை பாரு, அவன் கையை பாரு, அவன் கையை பாரு.
நாளைக்கு நாளைக்கு வந்து தான் போகணும்.
நீ இங்க வா, வா.
இங்கே வீட்டை வந்து பார்த்துட்டு தான் போகணும்.
ஏய், அவன் கையை பாரு. அங்க அந்த போட்டாவில் வச்சு உட்காந்துருப்பான் பாரு.
இந்த பிள்ளை இந்த பிள்ளை யாரு பிள்ளை?
அப்பவே என்ன வாய், பட்டையான வாய்.
அது அண்ணாது அண்ணா, அது அண்ணாது.
இது
சுகா சொல்லையா
இது அண்ணாதா?
ம், அண்ணா குதிச்சு.
ஒன்றும் கொச்சிதா?
என்ன ஆராதனா? ஆராதனா, அது என்னது டப்பால என்னது?
சொல்லு
நீ சாமி சாமி கும்பிட்ற குறைய இல்லை சாப்பிட்ற குறைய சொல்லு.
சொல்லு
பிஸ்கெட் எடுத்துட்ட, சிப்ஸ் எடுத்துட்ட, அப்புறம் கடலக்கொட்டை, பட்டாணி,
சொல்லுப்பா, சொல்லு. பிஸ்கட்டு எங்கள் தாத்தா வாங்கி வந்தது, நான் கோயிலுக்கு போகிறோம்.
என்னமோ பத்து வருஷம் நடைபயணம் மேற்கொள்கிற மாதிரி எல்லா பொருளும் எடுத்தாச்சு.
சொல்லு, சொல்லும்மா. ஆ
லைட் ஆஃப் பண்ணிடு, அந்த எல்லோ லைட் மட்டும் போட்டாங்க. உள்ள எல்லாமே லைட்டு.
அது உள்ள உள்ள லைட் அடி இங்கெல்லாம் தேவையில்லை.
எல்லாம் ரைட்டு போட்டு.
ஓ.
கும்பிடாரா? தொட்டு கும்பிடு.
தொட்டு கும்பிடுமா.
ம் ம்
ம் வா.
அவ்வளோதான், வாங்க.
ம் வாங்க போகலாம்.
பிள்ளையார் கோயிலில் சாமி கும்பிட்டாச்சு. மற்ற கோவிலெல்லாம் நட சாத்தி இருக்குது. பிள்ளையார் ஒன்று தான் கதவு திறந்துருக்குது. சரிம்மா, போயிட்டு வரோம் கோவிலுக்கு.
பத்திரம் ஆ பத்திரமா போய் மெதுவாகவே போயிட்டு நல்ல முறையா சா சாமி கும்பிட்டு நல்ல முறையா வாங்க.
வாங்கண்ணே.
ம் சரி.